Hello everyone, welcome to Harini's life style. நம்மளோட சேனலில் vlog, skin care, business tips எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, எப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் இருந்தாலும் இந்த ஒரு 10 விதமான பிஸ்னஸை ஈஸியாக வீட்டில் இருந்தபடி உமன்ஸால் பண்ண முடியும். அப்படி என்ன பிஸ்னஸ்ன்னு கேட்குறீங்களா? ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. நம்ம பிஸ்னஸ்ன்னு சொன்னாலே நம்ம மைண்டில் வர்றது இதில் நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நமக்கு இதில் எவ்வளோ ப்ராஃபிட் வரும், ப்ராஃபிட்டை யோசிக்கிறதுக்கு மட்டும் நம்ம யோசிக்கிறது நம்ம பிஸ்னஸ் லாஸ் ஆனால் நம்ம முதலீடு என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயத்தை தான் நம்ம ஃபஸ்ட்டு யோசிப்போம். இந்த மாதிரியான 10 பிஸ்னஸ், இப்போ நான் சொல்ல போகிற 10 பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அதிக முதலீடு ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. ப்ராஃபிட் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாலும் உங்களுக்கு லாஸுங்கிறது இதில் இருக்காது. So number 1, food business. ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்குடைய அத்தியாவசிய தேவை அப்படின்னு சொன்னால் அது வந்து உணவு தான். ஸோ உணவை நான் வந்துட்டு ஃபஸ்ட் இதில் வந்து எதுக்காக பேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மார்னிங் டு ஈவினிங் நம்ம டெய்லி லைஃப் ரொட்டீனில் நம்ம லாட் ஆஃப் நியூட்ரியன்ட் சப்ளிமெண்ட் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இந்த சப்ளிமெண்ட் எல்லாமே நம்ம எங்கேருந்து நம்ம வந்து பை பண்ணுறோம் அஸ் எ பையரான்னு சொன்னால் நம்ம வந்து ஷாப்பில் தான் வாங்குகிறோம். ஸோ இந்த ஒரு நியூட்ரியண்ட்டை அதில் என்ன நியூட்ரியன்ட் வந்துட்டு ப்ரெசென்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அனலைஸ் பண்ணி, ஸோ அதை ஷார்ட் செல்ஃப் லைஃப்பில் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம வந்துட்டு கன்சியூமராக நம்ம போய் கன்சியூமர்கிட்ட நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய பிஸ்னஸ் டாப் செல்லிங்கில் போகும். ஃபுட் பிஸ்னஸ்ன்னு பார்த்தா இந்த நியூட்ரியன்ட் சப்ளிமெண்ட் மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் அது மட்டும் இல்லை, weight loss powder, weight gain powder, ABC malt, இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அவைலபிலிட்டி பொறுத்து நமக்கு கிடைக்கிற ஃப்ரெஷ் பிளான்ட்டுடைய லீஃபை கரெக்டான ப்ரொசீஜரில் ட்ரை பண்ண அந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் ஒரு சப்ளிமெண்ட்டாக நம்மளால் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான பேசிஸ் மட்டும் இல்லாமல் கீ, பட்டர், பன்னீர் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற ஈச் அண்ட் எவ்ரி திங்கை நம்மளால் வந்துட்டு வீட்டில் இருந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டது for example 2 and 3 marketing business மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்டில் லட்சக்கணக்கான பிஸ்னஸ் இருக்குது. ஸோ நம்ம இந்த லட்சக்கணக்கான பிஸ்னஸை பண்ண போகிறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இதில் நமக்கு செட் ஆகுற ஏதோ ஒரு ஒரு பொருளை நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ண போகிறோம். ப்ரொடக்ஷன் பண்ணி மார்க்கெட்டில் நமக்குன்னு ஒரு ஸ்டேபிளான ஒரு கஸ்டமர்ஸ் நமக்கு கிடச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளால் ஈஸியாக ஒரு பிஸ்னஸ் உமனாக ஈஸியாக சர்வே பண்ண முடியும். நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் உமனாக நீங்கள் வந்து சர்வே பண்ணணும் அப்படின்னா அதை விட ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஸ்டேபிளாக நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராடக்டை வந்துட்டு ப்ரொடக்ஷன் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவைலபிலிட்டிக்கு ஏற்றாப்புல உங்களுடைய கஸ்டமர்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களுடைய ப்ரொடக்ஷனை நீங்கள் அதிகப்படுத்தணும். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் நம்மளுடைய குவாலிட்டியில் கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய குவாலிட்டி ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து அதே ஒரு குவாலிட்டி நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் இல்லாமல் ரெஃபரல் மார்க்கெட் மூலமாகவே உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல ஒரு க்ரோ ஆகும். லைக் நான் இன்றைக்கி ஒரு பொருள் வாங்கி அஸ் ஏ கன்சியூமராக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ அந்த பொருள் எப்படி வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் சஜஸ்ட் பண்ணுவேன்னா, அதில் குவாலிட்டி குவான்டிட்டி எல்லாமே ஸ்டார்டிங் டு எண்ட் நான் வாங்க ஸ்டார்ட் பண்ண டேஸ்லேருந்து ஆஃப்டர் எவ்வளோ இயர்ஸ் ஆனாலும் அதோடைய குவாலிட்டி அதே ரேஞ்சில் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நம்மளை நம்பி இன்னொருத்தவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வேலையும் உங்களுடைய பிஸ்னஸ் ஈஸியாக வந்து க்ரோத் ஆகும். Second business hotel. Hotel business தான் நம்பர் 2 பிஸ்னஸ். நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணும்போது கூட நம்மளுடைய ஸ்டாக்கை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு செல்ஃப் லைஃப் மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் ஹோட்டல் பிஸ்னஸில் நம்ம அன்னைக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அந்த ஒரு விஷயத்துக்கான ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அன்னைக்கே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த பிஸ்னஸ் நம்ம எதை பேஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம எந்த பிளேஸில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ரூரல் ஏரியாவில் ஸ்டார்ட் பண்ண போகிறோமா, அர்பன் ஏரியாவில் ஸ்டார்ட் பண்ண போகிறோமா, நம்மளுடைய டார்கெட் ஆஃப் the customers யார்? 10% ஆஃப் பீப்புள் நம்ம டார்கெட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3% ஆஃப் பீப்புள் வீட்டில் குக் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ரிமைனிங் 7% பீப்புள்ஸ், லைக் 4% பேர் வந்துட்டு வெளியில் சாப்பிட்றவங்களா தான் இருப்பாங்க. ரிமைனிங் 3% ஓகே, ஆஃபீஸ்லேயோ எங்கேயோ இருக்க கேன்டீனில் சாப்பிட்றவங்களா இருக்கலாம். மிச்சம் 4% அவுட் சைடு இருக்க குட்டி குட்டி ஷாப்பில் சாப்பிட்றவங்களா தான் இருப்பாங்க. Based on our salary. So அவங்க சேலரியை தாண்டி அந்த டார்கெட் ஆஃப் the customer உங்ககிட்ட வரணும் அப்படின்னா உங்களுடைய டேஸ்ட். நீங்கள் வந்துட்டு ஹோட்டல்னு ஸ்டார்ட் பண்ணால் பெரிய பெரிய லக்ஸரி ஷாப்லாம் ஸ்டார்ட் பண்ணணும் அந்த மாதிரி இல்லை. ஸோ சின்ன ஷாப் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலுமே உங்களுடைய டேஸ்ட், குவாலிட்டி, குவான்டிட்டி இது மட்டும்தான் விஷயம். ஸோ நீங்கள் வந்துட்டு அது டிஃபன் மட்டும் ப்ரொவைட் பண்ணலாம், லஞ்ச் மட்டும் ப்ரொவைட் பண்ணலாம், ஆர் எல்ஸ் நீங்கள் சேட் ஐட்டம் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஒரு அர்பன் ஏரியாஸில் இருக்கீங்க அப்படின்னா லைக் பானிபூரி, மசால் பூரி இந்த மாதிரியான குட்டி குட்டி விஷயத்து மூலமாக உங்களால் க்ரோத் பண்ண முடியும். Number 3, clothing business. Clothing business அப்படிங்கிறது டைரக்ட் செல்லிங் விட இப்போ வந்துட்டு ஆன்லைன் செல்லிங் பெரிய மார்க்கெட் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். டைம் இருக்கிறவங்க ஆஃப்லைனில் போய் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. டைம் இல்லாதவங்க ப்ளஸ் ஆஃபர்ஸ்க்காக வெயிட் பண்ணுறவங்க ஆன்லைனில் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கேட்சப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏஜ் வைஸ் நீங்கள் வந்து கிட்ஸுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறீங்களா, இல்லை நைட் வியர்ஸ் ப்ரொவைட் பண்ண போகிறீங்களா, இல்லை வந்து அக்கேஷன் ப்ரிஃபர் பண்ண போகிறீங்களா, இல்லை காலேஜ் வேர் இது பண்ண போகிறீங்களா, இல்லை ஹோம் யூஸ் இது பண்ண போகிறீங்களா, ரஃப் யூஸ் இது பண்ண போகிறீங்களா, உமன்ஸா கிட்ஸான்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக உங்களுடைய டார்கெட் ஆஃப் the கஸ்டமர்ஸை நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிராண்டுக்கு நீங்கள் தான் கிங். ஸோ எந்த அளவுக்கு கிளாத்திங் பிஸ்னஸ் டைரக்டில் இருக்கோ அதே அளவுக்கு ஆன்லைன் செல்லிங், ரீட்டைலர்ஸ் அந்த மாதிரி நிறையா விஷயம் வந்துட்டு எக்கச்சக்கமாக க்ரோத் ஆகிட்டு இருக்கு. ஸோ உங்களோட மார்க்கெட்டை டக் கேட்சப் பண்ணிக்கோங்க. நம்பர் 4, டைலரிங் பிஸ்னஸ். எந்த அளவுக்கு ரெடிமேடாக இருக்கிற ட்ரெஸ்ஸை வாங்குறதுக்காக மக்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு இப்போயும் ஸ்டிச் பண்ணுற கிளாத்தர்ஸ் வாங்குறதுக்காக அதே ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற பீப்புள்ஸ் இருக்காங்க. ஸோ உங்களுடைய target of the customers analyse பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ இருக்க காம்படிஷனுக்கு ஏற்றாப்புல உங்களுடைய டிசைன் திங்கை எப்படி டெவலப் பண்ணிக்க முடியும், ஸோ எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக பீப்புளை வந்து உங்களை அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் தான் கிங். நம்பர் 5, அகாடமி. என்னதான் அகாடமி ஒரு பிஸ்னஸா அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக இப்போ இருக்க ஜென்ரேஷனில் ஸ்டடீஸ் கூட ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுடைய டார்கெட் ஆஃப் the கஸ்டமர்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எவ்வளோ தான் எஜுகேஷன் நாலேஜ் இருந்தாலும் ஸ்கில்ங்கிறது இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஸ்கில் இருக்குது, like art, paint, craft, like chess, தென் டான்ஸ், பரதநாட்டியம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்கில் இருக்குது. ஸோ உங்களுடைய ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க, அதை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஸோ அதை நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ டியூஷன் சென்டர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு வந்து பெரிய பெரிய பில்டிங்ஸ் அந்த மாதிரி தேவையில்லை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒரு ஹோமில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ டியூஷனுங்கிறது டேரெக்டாக போய் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஆன்லைன்லேயுமே நிறையா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, எனக்குள்ளே இருக்க ஸ்கில் என்னால் கண்டுபிடிக்க முடியல, என்னால் ஸ்டடீஸ் வைஸ்னால நல்ல ஒரு கோச்சிங் கொடுக்க முடியும் அப்படின்னா ஒரு டியூஷன் சென்டர் ஸ்டார்ட் பண்ணுங்கள். மற்ற பிஸ்னஸ் விட அகடமிக் ரிலேட்டட் பிஸ்னஸ்க்கு இப்போ நிறைய ஸ்கோப்ஸ் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக தான் கிளாஸ் எடுக்கணும் இல்லை, ரெக்கார்டிங் கிளாஸஸ் கூட நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ரெக்கார்டிங் கிளாஸஸ்னால் நீங்கள் மினிமமாக ஒரு 100லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட உங்ககிட்ட மந்த்லி 10 ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ராஃபிட் தான் வீட்டில் இருந்து. நான் சொல்கிற ப்ராஃபிட்டோட அளவு ரொம்ப லெஸ்ஸாக இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இனிஷியல் ஸ்டேஜில் நமக்கு லாஸஸ் இல்லாமல் ப்ராஃபிட் வர எல்லா பிஸ்னஸுமே ஒரு பெஸ்ட் பிஸ்னஸ் தான். ஸோ அதை நீங்கள் ஒரு மார்க்கெட் உங்களுக்கு ஸ்டேபிளாக கிடச்சதுக்கப்புறம் அதை நீங்கள் எப்படி கொண்டு போகிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துலாம் உங்களுடைய ப்ராஃபிட் வந்துட்டு லாஸ்ட்டாக உங்களால் கால்குலேட் பண்ண முடியும். பிஸ்னஸ் ரிலேட்டடான இன்ஃபர்மேட்டிவான இன்ஃபர்மேஷனுக்காக நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Remaining 5 type of business plan தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோவை பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாத ஒரு பர்சனாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸ் என்னன்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணி உங்களோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்ன ஒரு டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கீப் வாட்சிங், keep subscribe. Thank you.